வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் ஆயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு துறைகள் சார்ந்த திட்டப் பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். உதகைக்கு சென்றுள்ள ஆளுநர் ஆர் என் ரவி தோடர் பழங்குடியின மக்களின் கோயிலில் வழிபாடு. பாரம்பரிய நடனத்தை பார்வையிட்ட ஆளுநர் தாமும் இணைந்து நடனமாடி மகிழ்ச்சி. பல மாநிலங்களைப் போல் நாடும் விரைவில் பாஜகவை தூக்கி எறியும் என்று திமுக எம்பி கனிமொழி பேச்சு. வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்க முடியாது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திட்டவட்டம். வானிலை ஆய்வுக்காக இஸ்ரோ வடிவமைத்துள்ள அதிநவீன இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள் G S L V F fourteen rocket மூலம் இன்று விண்ணில் செலுத்த இறுதிக்கட்ட பணிகள் தீவிரம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடைபெற்று வந்த ரத சப்தமி விழா நிறைவு. பல வாகனங்களில் நான்கு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் மலையப்ப சுவாமி. ரஷ்யாவில் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னி திடீர் மரணம். அமெரிக்க அதிபர் பைடன் பரபரப்பு குற்றச்சாட்டு. விசாரணை நடத்த ஐநா வலியுறுத்தல். தமிழ்நாடு அஞ்சல் வட்டத்தின் முப்பத்தைந்தாவது அனைத்து இந்திய அஞ்சல் ஹாக்கிப் போட்டி. கர்நாடகா அணியை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் கோப்பையை கைப்பற்றியது தமிழ்நாடு. இனி விரிவான செய்தி. பல்வேறு துறைகளின் சார்பில் மொத்தம் ஆயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு புள்ளி ஐம்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக இன்று திறந்து வைத்து அடிக்கல் நாட்டுகிறார். திருச்சி மாவட்டம் நவல்பட்டியில் கட்டப்பட்டுள்ள தகவல் தொழில்நுட்ப கட்டிடம், தீயணைப்பு நிலையங்களுக்கான கட்டிடங்கள், விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலத்தில் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்கா ஆகியவற்றை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். அத்துடன் முப்பத்து ஆறு திருக்கோயில்களில் புதிய ராஜகோபுரம், திருமண மண்டபங்கள், பக்தர்கள் தங்கும் விடுதி, பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபம், வசந்த மண்டபம் போன்ற நாற்பத்தி மூன்று புதிய திட்டப் பணிகளுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டுகிறார். தமிழகத்தில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி எட்டு பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின், மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் கீழ் இருநூற்று ஐம்பத்தி எட்டு முகாம் நடத்தி மூன்றரை லட்சம் மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டுள்ளதாக கூறினார். மக்களுடன் முதல்வர் திட்டம் மூலம் அரசு சேவைகளை பெற அலைய தேவையில்லை என்ற நிலை உருவாக்கியிருப்பதாக தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், மக்களை தேடி அரசு இயந்திரம் செல்வதாக கூறினார். மேலும் திமுக ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மூன்று நாள் பயணமாக நீலகிரி மாவட்டம் உதகைக்கு சென்றுள்ள தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தோடர் பழங்குடியின மக்கள் வாழும் முத்தநாடு மந்து கிராமத்திற்கு சென்றுள்ளார். அந்த மக்களின் வாழ்வியல் முறை குறித்து கேட்டறிந்த ஆளுநர் தோடர் பழங்குடியின மக்களின் குலதெய்வ கோயிலிலும் வழிபாடு நடத்தினார். பின்னர் பழங்குடியின மக்களின் பாரம்பரிய நடனத்தை பார்வையிட்ட ஆளுநர் அவர்களுடன் இணைந்து நடனமாடி மகிழ்ந்துள்ளார்.
வேளாண் நிதிநிலை அறிக்கை வருகின்ற இருபதாம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில் அந்த துறையின் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் முதல்வர் ஸ்டாலினுடன் ஆலோசனை மேற்கொண்டார். வேளாண் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள், வறட்சி, வெள்ள பாதிப்புகளை சமாளிக்கும் பயிர் ரகங்கள் உருவாக்குவது, கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சித் திட்டம் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி திமுக தேர்தல் பரப்புரை கூட்டத்திற்கான புரோமோ வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் மூன்று நாட்களுக்கு தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் திமுக நடத்துகிறது. இதில் திமுக மாநில நிர்வாகிகள், அமைச்சர்கள், பேச்சாளர்கள் தமிழகம் முழுவதும் தேர்தல் பரப்புரை கூட்டங்களில் பங்கேற்கின்றனர். தேர்தல் பரப்புரை கூட்டத்திற்கான புரோமோ வீடியோவை திமுக தகவல் தொழில்நுட்ப அணி உருவாக்கியுள்ளது. நெல்லை பாளையங்கோட்டையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையில் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் நாடாளுமன்ற தொகுதி பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய திமுக எம்பி கனிமொழி, மத்திய அரசு கொண்டுவரும் ஒவ்வொரு திட்டத்திலும் மாநில அரசின் உரிமை பறிக்கப்படுவதாக விமர்சித்தார். மேலும் நாட்டின் பல்வேறு மாநிலங்கள் பாஜகவை தூக்கி எறிந்து வருவதாக, விரைவில் நாடும் பாஜகவை தூக்கி எறியும் என்று தெரிவித்துள்ளார்.
எந்த மாநிலத்தை எடுத்தாலும், தமிழ்நாடா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், பஞ்சாபா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், இப்படி எத்தனையோ மாநிலங்கள் இந்த பாஜகவை தூக்கி எறிந்து விட்டது. இந்த நாடும் அவர்களை விரைவிலே தூக்கி எறியும்.
சென்னை தியாகராய நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுடன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மையுடன் எந்த கட்சியும் ஆட்சியமைக்க முடியாது என்றும் மக்கள் மாற்றத்தை விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார்.
So twenty twenty four to twenty twenty six என்னை பொறுத்த வரைக்கும் sir, it will give two things. One, hundred percent nobody is going to form a majority government in twenty twenty six. ஐநூறு நாட்களுக்கு முன்பு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிக்கும் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு வேட்பாளரை அறிமுகப்படுத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம். திரும்ப we will not see one party in Tamil Nadu who will say I got one eighteen, I got one thirty, I got one fifty. That is gone, sir. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னோட முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு either we will go for a pure alliance.
டெல்லியில் விவசாயிகள் போராடிக் கொண்டிருக்கும் போது பிரதமர் மோடி கோயிலை திறந்து கொண்டிருப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி விமர்சித்துள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் மத்திய அரசை கண்டித்தும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கே எஸ் அழகிரி கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கே எஸ் அழகிரி, கோயில்களை திறப்பது பிரதமரின் வேலை அல்ல என்று தெரிவித்துள்ளார்.
அபுதாபிக்கு போயிருக்கிறார். டெல்லியில விவசாயிகள் போராடுறாங்க, அவங்கள பார்க்காம அபுதாபிக்கு போய் நாராயண கோயிலை திறந்து வைக்க போயிருக்கிறார். கோயில் திறப்பதெல்லாம் அர்ச்சகர்களுடைய வேலை, பிரதமருடைய வேலை அல்ல.
கோவை மாவட்டம் செல்வபுரம் பகுதியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி தலைமையில் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அவர், அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் திமுக செயல்படுத்தாத திட்டங்களையும் அதிமுக அரசு செயல்படுத்தும் என்று வேலுமணி தெரிவித்துள்ளார்.
மத்திய பாஜக அரசை கண்டித்து சென்னை அண்ணா சாலையில் உள்ள தலைமை தபால் நிலையத்தை பல்வேறு தொழிற்சங்கத்தினர் முற்றுகையிட்டனர். மத்திய அரசின் பல்வேறு நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அகில இந்திய வேலைநிறுத்தம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக தொமுச, சிஐடியு, ஏஐடியூசி, ஹெச்எம்எஸ் உள்ளிட்ட பதிமூன்றிற்கும் மேற்பட்ட தொழிற்சங்கத்தினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். நடிகர் மன்சூர் அலிகான் தனது இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் பெயரை டெல்லியில் உள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஒரு முடிவுடன் அரசியலில் இறங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
ஒரு முடிவோடு இறங்கியிருக்கேன், பார்ப்போம். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சேர்ந்துருக்காங்க, பாஞ்சாயிரம் பேருக்கு மேலே.
தமிழகத்தில் உள்ள ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு ஆரம்ப சுகாதார ஆய்வகங்களுக்கு தேசிய தர நிர்ணய அங்கீகார வாரியத்தின் சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனையில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் இதனை தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு ஒன்றிய அரசின் சார்பில் தேசிய தர நிர்ணய வாரியத்தின் அங்கீகார சான்றிதழ் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள ஆய்வகங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது.
வேலூரில் விவசாயி கொலை வழக்கில் தந்தை மற்றும் இரு மகன்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து மாவட்ட கூடுதல் விரைவு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கணியம்பாடியைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிலத்தகராறில் கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக சிங்காரம் மற்றும் அவரது மகன்கள் காண்டீபன் மற்றும் மணிகண்டன் ஆகிய மூன்று பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்திருந்தனர். இந்த வழக்கு வேலூர் மாவட்ட கூடுதல் விரைவு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் மூன்று பேருக்கும் இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளியில் கல்வி இணை செயல்பாடுகளில் ஒன்றான புகைப்படம் எடுத்தல் பயிற்சி மூலமாக குழந்தைகள் எடுத்த புகைப்படங்களின் கண்காட்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் பதினோரு மாவட்டங்களைச் சேர்ந்த ஐநூற்று அறுபது அரசு பள்ளி மாணவ மாணவிகள் தங்களின் ஊர், விவசாயம், பல்வேறு சூழ்நிலையில் வாழும் மக்களின் கதைகள் என பல தலைப்புகளில் எண்ணூறு புகைப்படங்களை எடுத்து கதை சொல்லியாக காட்சிப்படுத்தியுள்ளனர். திரைப்பட இயக்குநர் ப. ரஞ்சித், ஒளிப்பதிவாளர் பி சி ஸ்ரீராம் ஆகியோர் கண்காட்சியை தொடங்கி வைத்து மாணவர்களின் புகைப்படங்களை பார்வையிட்டு பாராட்டு தெரிவித்துள்ளனர். பழனி அருகே சுருளி ஆற்றில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான தடுப்பானையை கல்லூரி மாணவிகள் கண்டுபிடித்து ஆய்வு செய்தனர். பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியின் வரலாற்றுத்துறை மாணவிகள் தங்கள் துறைத் தலைவர் பேராசிரியை ஜெயந்தி மாலா, தங்கம், ராஜேஸ்வரி ஆகியோர் வழிகாட்டுதலின்படி ஆய்வு செய்து சிதைந்து போன தடுப்பணைகளை கண்டுபிடித்துள்ளனர். சென்னை உள்ளகரம் புழுதிவாக்கத்தில் பள்ளி மாணவிகள் கடத்தப்படுவதாக சமூக வலைதளத்தில் பரவும் ஆடியோவால் பெற்றோர்கள் அச்சப்பட தேவையில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த சில நாட்களாக தனியார் பள்ளியில் பயிலும் மாணவிகளை குறிவைத்து மர்ம நபர் ஒருவர் பின்தொடர்ந்து சென்று கடத்திச் செல்வதாக சமூக வலைதளத்தில் ஆடியோ பரவி வருகிறது. இது பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து எந்த புகாரும் வரவில்லை என்றும் ஆடியோவின் உண்மைத்தன்மை குறித்து ஆய்வு செய்யப்படும் என்றும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த இளைஞர் தாகூர் சுரேஷ் பாபு, இவர் உதகையைச் சேர்ந்த ஃபைசல் ரஹ்மான் மற்றும் முகமது நவாஸ் ஆகியோருடன் இணைந்து நீலகிரி மாவட்டம் உதகை அருகே தலைகுந்தா பகுதியில் உள்ள எர்த்தன் டேம் என்ற பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து சாகச வீடியோ எடுத்துள்ளார். பின்னர் அதனை யூடியூபில் பதிவிட்ட நிலையில் உதகை வனத்துறையினரின் பார்வைக்கு சென்றுள்ளது. தொடர்ந்து மூவரையும் பிடித்த வனத்துறையினர் தலா இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வீதம் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். இதையடுத்து மூவரும் தங்களது தவறுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொண்டுள்ளனர். ஓசூர் அருகே தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பொம்மச்சந்திரா என்ற இடத்தில் கும்பல் ஒன்று திருடுவதற்கு திட்டமிட்டு இருந்ததை அறிந்த போலீசார் அங்கு விரைந்து சென்று ஐந்து பேரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து பதினோரு இருசக்கர வாகனங்கள், நூற்று முப்பத்தி எட்டு கிராம் தங்க நகைகள், இருநூற்று எண்பத்தி நான்கு கிராம் வெள்ளிப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேட்டூரில் காவிரி ஆற்றின் குறுக்கே அனல் மின் நிலையத்தின் பயன்பாட்டிற்காக கட்டப்பட்ட பாலத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. பாலத்தில் கிடந்த துணிகளுக்கு சமூக விரோதிகள் தீ வைத்ததில் இரண்டு தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் கேபிள் ஒயர்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மூன்றாம் நாளான நேற்று சுவாமி தங்க முத்துக்கிடா வாகனத்திலும் அம்பாள் வெள்ளி அன்ன வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்தனர். உள்பிரகாரம் மற்றும் வெளிப்பிரகாரம் ஆகிய எட்டு ரத வீதிகளிலும் உலா வந்து பக்தர்களுக்கு சுவாமி காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்துள்ளனர். ராஜஸ்தானில் பதினேழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து காணொலி காட்சி மூலம் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா நம்பிக்கையுடன் முன்னேறி வருவதாகவும் தொலைநோக்கு சிந்தனையுடன் நேர்மறையான கொள்கைகளை காங்கிரசால் உருவாக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்காலத்தை கணிக்க முடியாது, எதிர்காலத்திற்கான வரைவு திட்டமும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் காலத்தில் மின்சாரம் இல்லாததால் நாடு முழுவதும் பல மணி நேரம் இருளில் மூழ்கியதாகவும், இன்று சூரிய சக்தி மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்வதில் இந்தியா உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக மாறியுள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். வானிலை ஆய்வுக்கான அதிநவீன இன்சாட் த்ரீ டி எஸ் எனும் செயற்கைக்கோள்களை இஸ்ரோ வடிவமைத்துள்ளது. இது G S L V F fourteen rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் மையத்தின் இரண்டாவது ஏவுதளத்தில் இருந்து இன்று மாலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு விண்ணில் ஏவப்படுகிறது. இதற்கான இருபத்தி ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி நேரம் கவுண்டவுன்கள் நேற்று பிற்பகல் இரண்டு ஐந்து மணிக்கு தொடங்கியது. இன்சாட் த்ரீ டி எஸ் மொத்தம் இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தைந்து கிலோ எடை கொண்டுள்ளது. இதில் ஆறு இமேஜிங் சேனல்கள் உட்பட இருபத்தைந்து விதமான ஆய்வு சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. புவியின் பருவநிலை மாறுபாடுகளை உன்னிப்பாக கண்காணித்து வானிலைக்கான தகவல்களை துல்லியமாக வழங்கும் என்றும், புயல், கனமழை உட்பட இயற்கை பேரிடர்களை முன்கூட்டியே அறிந்து முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ரத சப்தமி விழா சந்திர பிரபை வாகனத்துடன் நிறைவு பெற்றது. சூரிய பிரபை வாகனத்துடன் தொடங்கிய விழா சின்ன சேஷ வாகனம், கருட வாகனம், அனுமந்த வாகனம், சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி, கல்ப விருட்சிக வாகனம், சர்வ பூபால வாகனம் ஆகிய வாகனங்களில் மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் தொடர்ச்சியாக சந்திரபிரபை வாகனத்தில் வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பக்தி பரவசம் பொங்க ஆரத்தி எடுத்து வழிபட்டுள்ளனர்.
ரஷ்யாவில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னி நடைபயிற்சியின் போது மயங்கி விழுந்து இறந்து போனதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய அதிபர் புதினுக்கு எதிராக செயல்பட்டு வந்ததாக கூறப்படும் அலெக்சி நவால்னி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு நீதிமன்றம் பத்தொன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. இந்த நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அலெக்சி நவால்னி திடீரென்று உயிர் இழந்ததாக கூறப்படுகிறது. அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்த ஆதரவாளர்கள் ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் உருவப்படத்தின் முன் மலர்களை வைத்து அஞ்சலி செலுத்தியுள்ளனர். பின்னர் ஊர்வலமாக செல்ல முயன்ற அவர்களை போலீசார் தடுத்து கைது செய்துள்ளனர். ரஷ்ய எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னியின் ஆதரவாளர்கள் America, Germany, Bulgaria, Switzerland, England உட்பட பல நாடுகளின் நகரங்களில் ஆயிரக்கணக்கில் திரண்டு மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைத்தும் அலெக்சி நவால்னி உருவப்படத்தின் முன்பு மலர்களை வைத்தும் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். அலெக்சி நவால்னியின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக அவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். ரஷ்ய எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னியின் திடீர் மரணம் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். அலெக்சி நவால்னியின் உயிர் இழப்புக்கு ரஷ்ய அதிபர் புதினே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் ஜோ பைடன் பரபரப்பு குற்றம் சாட்டியுள்ளார். இதேபோல அலெக்சி நவால்னியின் மறைவு குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள ஐநா சபை அவரது மரணம் குறித்து விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின் தனது ஐநூறாவது விக்கெட்டை கைப்பற்றி சாதனை படைத்துள்ளார். அவருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். சென்னையைச் சேர்ந்த அஸ்வின் பல சாதனைகளை முறியடித்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதேபோல் தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் அஸ்வினுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அஞ்சல் வட்டத்தின் முப்பத்தைந்தாவது அனைத்து இந்திய அஞ்சல் ஹாக்கி போட்டியில் கர்நாடக அணியை இரண்டிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி தமிழ்நாடு அணி சாம்பியன்ஷிப் கோப்பையை கைப்பற்றியுள்ளது. சென்னை எழும்பூரில் உள்ள மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் மூன்றாவது இடத்தை மத்திய பிரதேசம் அணியும் நான்காவது இடத்தை ஒடிசா அணியும் கைப்பற்றியுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் ஆயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு துறைகள் சார்ந்த திட்டப்பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் இன்று திறந்து வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். உதகைக்கு சென்றுள்ள ஆளுநர் ஆர் என் ரவி தோடர் பழங்குடியின மக்களின் கோயிலில் வழிபாடு. பாரம்பரிய நடனத்தை பார்வையிட்ட ஆளுநர் தாமும் இணைந்து நடனமாடி மகிழ்ச்சி. பல மாநிலங்களைப் போல் நாடும் விரைவில் பாஜகவை தூக்கி எறியும் என்று திமுக எம்பி கனிமொழி பேச்சு. வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்க முடியாது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை திட்டவட்டம். வானிலை ஆய்வுக்காக இஸ்ரோ வடிவமைத்துள்ள அதிநவீன இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள் G S L V F fourteen rocket மூலம் இன்று விண்ணில் செலுத்த இறுதிக்கட்ட பணிகள் தீவிரம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடைபெற்று வந்த ரத சப்தமி விழா நிறைவு. பல வாகனங்களில் நான்கு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் மலையப்ப சுவாமி. ரஷ்யாவில் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னி திடீர் மரணம். அமெரிக்க அதிபர் பைடன் பரபரப்பு குற்றச்சாட்டு. விசாரணை நடத்த ஐநா வலியுறுத்தல். தமிழ்நாடு அஞ்சல் வட்டத்தின் முப்பத்தைந்தாவது அனைத்து இந்திய அஞ்சல் ஹாக்கிப் போட்டி. கர்நாடகா அணியை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் கோப்பையை கைப்பற்றியது தமிழ்நாடு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.